மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியா உலகெங்கும் வாழும் எம் தமிழ் குடி மக்கள் அனைவருக்கும் உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். எனது வாழ்வில் முதல் குருவும் திருச்சிராப்பள்ளி தேசிய கல்லூரி தமிழ்துறை பேராசிரியருமான எனது தந்தையாரான சிவத்திரு முனைவர் ச. கணேசன் அவர்களின் பாதம் பணிந்து துவங்குகிறேன். இன்றைக்கி ஆன்மீக தகவல் ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம். அதை போல் இன்றைக்கி ஒன்று பார்ப்போம். இப்போ நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் எது அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அறியாமை. ஏன்னா ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடி ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த ஊரை விட்டு புலம்பெயர்ந்து வந்திருப்பாங்க. அதனால அது அப்படியே விட்டு போயிடும். அது தவறு இல்லை, அவங்கள ஒன்றும் குறை சொல்கிறது இல்லை. ஆனால் குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம எந்த அளவுக்கு அதை நோக்கி போகிறோமோ அந்த அளவுக்கு அது நம்மளை நோக்கி வரும். குலதெய்வத்தை எப்பொழுதுமே ஆசிரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசிரிக்கிறதுனா அதை வழிபடணும். குலதெய்வத்தை இப்போ தான் போய் வழிபடணுமா, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போகணுமா, இல்லை வருஷத்துக்கு 2 தடவை போகணும், அப்படி கிடையாது. ஊர்லேயே இருந்தால் டெய்லி, அதான் நித்தமும் போய் அந்த சாமியை கும்பிட்டுட்டு வர குடும்பம் சிறப்பாக இருக்கும். குலதெய்வம் எங்கே இருக்கும்? குலதெய்வம் நம்ம ஊரில் இருக்கும். ஏன்னா எல்லாரும் பொருளாதாரத்துக்காக ஊரை விட்டு வேறு வேறு ஊர்களுக்கு வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிடுறாங்க. ஆனால் எல்லாருக்கும் குலதெய்வன்றது எங்கே இருக்கும்? அவங்களோட பூர்வீக ஊரில், சொந்த ஊரில், கிராமத்தில் இருக்கும். அப்படி இருக்கிறது நமக்கு தெரிய வராது. எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது. நம்ம ஜாதகத்தில் அதுக்கான வழி இருக்கான்னா இருக்குது. அதாவது ஒவ்வொருத்தரோட லக்னம் இருக்கு இல்லையா, லக்னம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னத்துக்கு 5வது இடத்துல என்ன கிரகம், யாரோட வீடு, அது யாரோட கிரக சஞ்சாரம், அதை பார்த்து அவங்களோட குலதெய்வம் எதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படி நம்ம பார்த்து சொல்லலாம். அப்படியே இருந்தாலும் குலதெய்வம் எப்போ நம்ம அதை வழிபடுறதை விட்டுட்டோமோ அப்போ நம்ம வீட்டுக்கு வரதையே அதை விட்டுரும். பொதுவாக எப்படி சொல்லுவாங்கன்னா, நம்ம வீட்டு நிலம் இருக்கு இல்லைங்களா, நிலையில நிலக்கால் வச்சுருப்பாங்க. அதுதான் முதல் தலைவாசல்னு சொல்லுவாங்க. அந்த தலைவாசல் இருக்கக்கூடிய நிலக்கால் இருக்கு இல்லையா, அந்த நிலப்படியை மிதிக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் நம்ம குலதெய்வம் வாசம் பண்ணுது. எப்பொழுதுமே நம்ம எந்த குலதெய்வத்தை வணங்குறோமோ அதுவும் நமக்கு பிரியமான இஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க. நமக்கு இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலோ இல்லை முருகனோ இல்லை ஆஞ்சநேயரோ அப்படின்னு ஏதாவது ஒரு சாமி, அங்கே ஒரு பைரவர் இருக்குது அதை கும்பிடுவேன் அப்படின்னா அந்த தெய்வமும் குலதெய்வத்தோடு சேர்ந்து அந்த நிலப்படியில் இருக்குமா. அப்படிப்பட்ட அந்த நிலையை காலால் மிதிக்கக்கூடாது. எப்பவுமே நிலையை தாண்டி தான் உள்ளே போகும். வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கல்யாணம் ஆகி அந்த மகனும் மருமகளும் வரும்போது என்ன பண்ணுவாங்க, நிலவாசலில் ஒரு படியில் அவங்க தானியத்தை கொட்டி அதை அந்த மருமகளோட காலால் தள்ள சொல்லி உள்ளே வர சொல்லுவாங்க. அது ஒரு பண்பா ஐதீகமாக வச்சுருக்காங்க. நம்மளதில் அப்படி வழக்கம் கிடையாது. ஏன்னா சோறு போடக்கூடிய நெல்மணிகளை நம்ம காலால் எத்தவே மாட்டோம். அது அன்னைக்கு சமம், அது நம்ம செய்ய மாட்டோம். அவங்களதில் அது வழக்கம், அதை நம்ம தப்பும் சொல்ல வேண்டாம். பேர்பட்ட அந்த நிலையில் நம்ம குலதெய்வம் வீட்டு இருக்கு, அதுக்கு மரியாதை செய்யணும். அப்படி நம்ம அதை ஆசரிக்கலை, நம்ம அந்த கோயிலுக்கு போய் வழிபடலைன்னா என்ன பண்ணுமா, அது நம்ம வீட்டு நிலையை விட்டு கிளம்பி போயிடும். அப்படி நிலையை விட்டு போயிடுச்சுன்னா நமக்கு நல்லதெல்லாம் நடக்காது. நமக்கு வாழ்க்கையில் பொருளாதார கஷ்டம் ஏற்படும். குலதெய்வ அனுகிரகம் இல்லைன்னா எதுவுமே கிடைக்காது. நமது மகனோ மகளுக்கோ ஏற்படக்கூடிய கல்யாணம் காலத்தில் நடக்காது. இல்லை அப்படி கல்யாணம் நடந்தால் அவங்களுக்கு பிறக்க வேண்டிய குழந்தைகள் பாக்கியம்ங்கிறது நீண்ட காலத்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். நிறைய பேருக்கு ஏன் அது குழந்தை பிறக்கலைன்னு தெரியாமல் இருக்கும். ஏன் அப்படின்னா குலதெய்வத்தோட அனுகூலமின்மை, அனுகிரகம் இன்மை, அதுதான் அது காரணமாக சொல்லலாம். இப்படி அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் வேணும் அப்படின்னா அது எந்த குலதெய்வமாக இருந்தாலும் அதை மனசுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனை பண்ணி ஒரு முழு தேங்காய் இருக்கு இல்லையா, இந்த தேங்காயை நம்ம கைகளால் எடுத்து கணவனும் மனைவியுமாவோ இல்லை நம்ம ஒருத்தராக இருக்கணும், நம்ம எடுத்து அந்த தேங்காயை சாமி முன்னாடி நின்று வேண்டிட்டு நம்ம குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணி அதை பூஜையில் வைக்கணும். வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் சாத்தி அதுக்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். குலதெய்வமே என்ன உன்னோட சன்னதிக்கு கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணும் பொழுது இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு வாரம் அதை பிரார்த்தனை பண்ணணும். வெள்ளிக்கிழமையில ஆரம்பித்து செய்யலாம், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையிலையும் ஆரம்பித்து செய்யலாம். அம்பாளுக்கு உகந்த நாளில் ஆரம்பித்து செய்கிறது விசேஷம். இல்லைன்னா பஞ்சமி திதியில் செய்கிறது இன்னும் நற்பலன்கள். அது இப்படி செஞ்சுட்டு அதை பிரார்த்தனை பண்ணும்பொழுதே உங்களுக்கு தகவல் வரலாம். ஏதாவது இந்த மாதிரி குலதெய்வம் இங்கே இருக்குன்னு யாராவது சொந்தக்காரங்க மூலிமா தெரிய வரலாம். இல்லைன்னா இதை நீங்கள் இந்த தேங்காய் எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு கோயில் கொடுக்கலாம் அப்படின்னு போகும்பொழுது உங்களுக்கு சில சமிக்ஞைகள்லாம் தென்படும். இது எப்படி இந்த தேங்காய் என்ன பண்ணுவோம், தேங்காய் பொதுவாக சதுர்கா போடும், அதாவது சூரக்காய் போட்டு உடைப்போம். அப்படி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகும்பொழுது இது என்ன செய்யும், இந்த தேங்காய் உங்களை மறைச்சிருக்கக்கூடிய, உங்கள் கண்ணை மறைச்சிருக்கக்கூடிய அந்த கோயிலை காட்டி கொடுக்கும். அதை எப்பொழுதுமே சதுர்காய் எதுக்கு போடுவாங்க, சூரக்காய் போட்டு உடைக்கும் போது சரு தேங்காய் போடும்பொழுது நமக்கு கஷ்டங்கள் விலகும், நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த மாய திரை விலகி ஞான ஒளின்றது கிடைக்கும். நமக்கு குலதெய்வம் தான் நமக்கு ஞானத்தை கூடக்கூடிய ஒரு தெய்வம், முதன்மையான தெய்வம். அதை பார்க்கறதுக்கு இது வழிவகை செய்யும் அப்படிங்கிறத நம்புவோம். இன்றைக்கான நாளை பற்றி நம்ம பார்ப்போம். 31/3/2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 18ஆம் நாள் உத்தராயணம் சிசிரருது சஷ்டி விரதம் இன்னைக்கு அனுஷ்டிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சஷ்டி திதி மாலை 5:44 வரை இருக்கு. பிறகு சப்தமி திதி ஆரம்பிச்சிருது.
கேட்டை நட்சத்திரம் இரவு 7:20 வரை இருக்குது. அதன் பின் மூல நட்சத்திரம் ஆரம்பிக்குது. வியதிபாத யோகம் அப்படின்னு சொல்லுவோம். வணிஜை கரணம். இன்னைக்கு சமநோக்கு நாள். மேற்கே சூளம். அதற்கு பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷத்திலேயே குரு, கன்னியில கேது, கும்பத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய் சேர்க்கை, மீனத்தில் சூரியன் ராகு புதன் சேர்க்கை. சந்திரன் இன்னைக்கு விருச்சிகத்தில் சஞ்சாரம் பண்றார். அதனால எல்லா விதத்திலையும் நற்பலன்களை எல்லாருமே பெறலாம். இன்றைய நாளுக்கான பலன்களை 12 ராசிகளுக்கும் பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமும் இருக்குது. அது அப்படியே நகரப்போகிறாரு. இன்னைக்கு மாலை பொழுதுல சந்திரன் நகர்ந்துருவார். 8லேருந்து 9 போயிடும். கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும். இருந்தாலும் சந்திரன் விலகுவதால் எல்லா விதத்திலையும் நற்பலன்களே பெறலாம் மேஷராசிக்காரர்கள் இன்று. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் 7ல சந்திரன், எதை எடுத்தாலும் நல்லதாகவே முடியும். ரிஷபராசிக்காரங்களாம் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து முடிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அதை ஸ்திரமாக செஞ்சு முடிப்பாங்க. அவர்களோட கல்வி பயிலும் காலமாகட்டும், திருமண வாழ்க்கைக்கு பிறகு உள்ள காலமாகட்டும், அவங்க எல்லாத்தையும் நேர்த்தியாக செய்யணும்னு நினைப்பாங்க. தனக்கு சாதகமாக எல்லாத்தையும் பயன்படுத்திக்கக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசி ஏன் அப்படி சொல்கிறோன்னா, கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகன் பிறந்தார். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட முருகன். அதனால் அதுவும் சொல்லுவாங்க, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தார்னு சொல்லுவாங்க. முருகனுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரம் அங்கே வர்றதுனால ரிஷபராசிக்காரர்கள்லாம் பொழுதும் முருகனோட அருளுக்கு பாத்திரமாக இருப்பார்கள். அருகில் இருக்கக்கூடிய முருகனோட கோயிலுக்கு சென்று அங்கே சுவாமி தரிசனம் செஞ்சு வர்றது நற்பலன்களே தரும். இன்னைக்கு உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையில் கிரகங்கள்லாம் இருக்குது. ரிஷபத்துக்கு தொழில் ஸ்தானத்தில் சனி சுக்கிரன்லாம் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் அலுவல் பளு அதிகமாக இருக்கும், வேலைப்பளு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் அமைதி காப்பது நலம் தரும். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய கிரகத்தை பொறுத்த வரைக்கும் 6ல சந்திரன். மற்றபடி சனி பகவான் அஷ்டமத்திலேருந்து விலகி 9ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. நல்ல பலன்களையே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பெரும்பாலும் நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒருவர். உங்களுக்கு குடும்பம் மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லபடியாக போயிட்டுருக்கும். இது மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய காலமாக இதை சொல்லலாம்.
திருமணத்துக்கு முயற்சிப்பவர்களுக்கும் நல்ல வேலையை நோக்கி எதிர்பார்த்து காத்துட்ருக்கவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு நிச்சயமாக இந்த நேரத்தில் கிடைக்கும். மிதுனராசி அன்பர்கள் அனைவருக்கும் என்ன அப்பப்போ தண்டங்கள் தாமதம்லாம் இருக்குது, அதெல்லாம் இறை வழிபாட்டு மூலமாக நிவர்த்தி செஞ்சுக்கலாம். கவலையே இல்லை, எல்லா விதத்திலையும் நன்மையாகவே அமையும் என்று. கடகராசி அன்பர்களுக்கு, கடகராசி அன்பர்கள்லாம் அஷ்டமத்து சனி, அதனால் மனசில் ஒரு கலக்கம், ஒரு துயரம் இருக்கிற மாதிரி நினச்சிப்பாங்க. அதெல்லாம் வேண்டாம். ஏதாவது வாழ்க்கையில் கஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தருவாய் எல்லாருக்குமே வரும். இந்த காலத்தில் உங்களுக்கு வருது. அதை நோக்கி நீங்கள் பயப்பட வேண்டாம். எப்போதும் எல்லாருக்கும் எல்லாமே உள்ளது. எல்லாத்தையும் பார்க்கக்கூடியதான். வானத்துக்கும் பூமிக்கும் கீழே இருக்கும். மழை, வெயில், புயல், காற்று, வெள்ளம் எல்லாத்தையும் பார்க்குறோம். அதே போல் வாழ்க்கை இருக்கக்கூடிய சம்சார சாகரத்தில் இருக்கும் பொழுது அதற்கான கஷ்டங்கள் துயரங்கள்லாம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு பிறகு குரு பகவானின் பயிற்சியினால் நல்ல பலன்களையே நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். கொஞ்சம் கஷ்டங்களை தவிர்ப்பதற்கு இறை வழிபாடு உங்களுக்கு நலம் தரும். சிம்மராசி அன்பர்களுக்கு, சிம்மராசிக்கெல்லாம் 4ல் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. அது ஒரு பாதி அஷ்டமத்தில் பாதியான மனநிலையை கொடுக்கும். இருந்தாலும் உங்களுக்கு கவலை வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கையோடு இருக்கார். அதே போல் 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது நல்ல பலன்களையே தரும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசி மலையே விழுது. அது உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மையை தரும். குரு 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அதனால் ராசி புனிதத்துவம் அடைகிறது. சூரியன் ராகுவோட சேர்ந்து இருக்காரு. அது மேலும் பல நல்ல பலன்களையே கொடுக்கும். அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு சுணக்கமான நிலை இருக்கும். அடுத்த மாதம் சித்திரை மாதத்தில் சூரியன் 9ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. அதனால உங்களுக்கு நற்பலன்களே ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 3ல் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதனால் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். கேது பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்கலக்கம் இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் வருத்தப்படவே வேண்டாம். வேலை பார்க்கும் கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலையில் ஏதோ புது விதமான மாற்றம் இப்பயே வந்திருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு இடப்பெயர்ச்சி மாற்றங்கள்லாம் வந்திருக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருப்பாங்க. போகிறதுக்காக காத்துட்ருப்பீங்க. எப்படியும் ஏப்ரல் மாதத்தில் இன்னொரு இடத்துல போய் உட்காந்துருவீங்க. கவலைப்பட வேண்டாம். அந்த இடம் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய இடமா நிச்சயமாக அமையும்.
துளாராசி அன்பர்களுக்கு துலாத்தை பொறுத்த வரைக்கும் அமோகமாக இருக்குன்னு சொல்லலாம். எல்லா விதத்துலேயும் அமோகமாக இருக்குது. என்னதான் சந்திரன் ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணாலும் கொஞ்சம் மனசு குழப்பங்களாக இருந்தாலும் எதுலேயும் துணிச்சலாக செயல்படுங்க. ஒரு புது துவக்கத்தை இன்றைக்கி ஏற்படுத்துவீங்க. ஏதோ ஒரு புதிய செயலை துவங்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய ஆதாயங்கள்லாம் வரப்போகுது. துளாராசி அன்பர்கள்லாம் ராகு 6ல் சஞ்சரிக்கிறாரு, 7ல் குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. எப்படியாவது ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஏதோ ஒரு தேவைக்காக புது அடி எடுத்து வைக்க போகிறீங்க துளாராசி அன்பர்கள் எல்லோரும். அது வந்து வேலை சம்மந்தமாக இருக்கலாம், தொழில் சம்மந்தமாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது திருமண வாய்ப்புக்காக அடுத்த முயற்சி எடுக்கிறவங்களா இருக்கலாம், குழந்தை பேற்றுக்காக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல விதத்தில் ஒரு துவக்கம் ஏற்படுகின்ற நாளாக இந்த நாளை சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, விருச்சிகத்துக்கு ராசியிலேயே சந்திரன் இருந்தார், இப்போ மாறி போகிறாரு. அது உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மையை தரும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களால் உங்களது குடும்பத்தில் ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொள்வீங்க. அது காசி ராமேஸ்வரம்லாம் போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ போயிட்டு வரலாம். நீத்தார் கடன் செய்யறதுக்காக போவாங்க, அதை நீங்கள் இப்போ போய் பண்ணிட்டு வரலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கிரகங்கள்லாம் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. என்னதான் 4ஆம் இடத்துல சனி சுக்கிரன் இருந்தாலும் அதற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார், அது உங்களுக்கு நல்லதையே செய்யும். இப்போது உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். லாபத்தை தடுத்து கொண்டிருக்கிறார். அது மாறும், அந்த சூழ்நிலை முற்றிலுமாக மாறும். அது குரு பகவானோட பயிற்சிக்கு அப்புறமா பல விதத்துலையும் உங்களுக்கு நன்மைகளே ஏற்படும். 7ஆம் இடத்துக்கு குரு வரும்பொழுது பல நன்மைகளை விருச்சிக ராசிக்காரங்க பெறப்போகிறீர்கள். இன்றைய நாள் நல்ல ஆரம்பமாக அமையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 12ல் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி இருக்கும் பொழுது விரயம், தேவையில்லாத விரயம் பண்ணுவீங்க. ஒரு செலவு பண்ணியிருக்கவே வேண்டாம், அதை கொண்டு போய் பண்ணிட்டு வந்து ஐயோ என்னடா அது காசு போயிடுச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையுது. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே உச்சத்தில் இருக்குது. உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்கள் ராசியாதிபதியே குரு, எப்பொழுதும் சுபத்தன்மையை பெற்றவங்க இந்த தனுசு மற்றும் மீன ராசிக்காரங்க. அதனால் அவர் நன்மையே எப்பொழுதும் செய்வார். எப்பயும் உங்களை பார்த்துட்டு இருக்கிறதுனால பலம் பொருந்தி இருப்பீங்க. என்னதான் உங்கள் ராசியாதிபதி 6ல் போய் சஞ்சாரித்தாலும் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள்லாம் இருக்காது. இப்போ வெளிநாட்டு யோகம் அதெல்லாம் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலத்தை சொல்லலாம். எல்லார்ட்டையும் சினம் கொண்டு பேச வேண்டாம், அதை தவிர்த்தா நல்ல நாளாகவே இந்த நாள் அமையும்.
மகர ராசி அன்பர்களே, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் உழைப்பு உழைப்பு உழைப்பு. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி. எப்பொழுதும் சனி ராசி அதிபதி அப்படின்னா நான் கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு நிலையை தான் கொடுப்பார். உழைச்சி தான் சாப்பிடணும். நெத்தி வேர்வை தரையில் சிந்தக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மகர கும்ப ராசிகளுக்கு நிச்சயமாக சனி பகவான் கொடுப்பார். அதே போல் ஒரு பிறந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 1, 4, 7, 10லாம் சனி பகவான் அமர்ந்திருந்தால் கர்மயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க வேலை நிறைய செய்யணும். நெத்தி அது சுயமாக சம்பாதிச்சு தான் அவங்க சாப்பிடுவாங்க. என்னதான் பூர்வீக சொத்தெல்லாம் இருந்தால் கூட இவங்க கைகளுக்கு அது வராதுன்னு சொல்லலாம். இல்லைன்னா இவங்க அதை விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். பேர்பட்ட ஒரு நிலை அமையும். அவர்களும் உழைத்து நெத்தி வேர்வை சிந்தி தரையில் சிந்தி தான் சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு, கும்பராசிக்கு சனி வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. எல்லாத்துலேயும் வெற்றி. அதனால் சக்க போடு போடு ராஜான்னு போயிட்டே இருப்பீங்க. எல்லாத்துலேயும் ஜெயம். உங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுப்பாரு இறைவன். நற்பலன்களாகவே நடந்துகிட்ருக்கும். உங்கள் வீட்டில் இருந்த மனைவி, குழந்தைகள் எல்லாருமே உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. பரவாயில்லையே, எப்படி நடப்பாங்கன்னா, நம்ம வீட்டுக்காரர் நிறைய சம்பாதிக்கிறாரே, பரவாயில்ல, நம்ம வீட்டுக்காரர் புத்திசாலி தான் அப்படின்னு சொல்லி உங்களை மதிக்க துவங்குவாங்க. கும்பராசிக்காரங்களோட வீட்டில் பெற்றவர்களும் துணைவரும் எல்லாரும், கணவன் மனைவி எல்லாரும் மதிப்பாங்க கும்பராசிக்காரங்களை. இப்போ மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி ராகு சஞ்சாரம் பண்ணும் பொழுது லாபங்கள் அப்படிங்கிறது அதிகமாக வரும். அதனால் ராசியில் ராகு இருக்கிறதுனால பல தீய பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் ஆயெல்லாம் ஆகிடக்கூடாது. ராகு பகவான் இருக்காருன்றதுனால அந்த மாதிரி ஒரு நட்பை சேர்த்து கொடுப்பாரு, அது வேண்டாம். அதே போல் கலத்திரஸ்தானத்தில் கேது இருக்கார். கலத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவார்? கணவன் மனைவியால் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். இல்லை அவங்களுக்கு நல்லா ஒத்துமையாக இருக்கக்கூடியவங்கன்னா அவங்களுக்கு சுகவீனம், அதாவது உடல் ஆரோக்கியத்தில் குறைபாட்டெல்லாம் தரக்கூடிய காலமாக இந்த காலத்தை பார்க்கலாம். அதனால் மீனராசிக்காரங்க எப்பொழுதுமே ஒரு முன்னேற்பாடோட எல்லாத்தையும் முன்யோசனையோட திட்டமிட்டு செயல்பட்டால் எந்த விதமான பிரச்சனைகளையும் தவிர்க்கலாம். லாபம் தனவரவுங்கிறது உங்களுக்கு எப்பொழுதும் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். எல்லா விதத்துலேயும் நன்மையை தரக்கூடிய நலமாக இருக்கக்கூடிய இன்றைய நாள் அமைகிறது. இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரது வாழ்க்கையிலும் எல்லா விதமான வளமும் நலமும் பெற்று ஆரோக்கியமான இன்பப் பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல அம்பாளை பிரார்த்தித்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.